ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஷேக் வந்து இந்த அளவுக்கு பண்ணுவார்னு எதிர்பார்க்கல. சாதாரண நிலையிலேருந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காருன்னா அவருடைய மனசு, அவருடைய திறமை, அனுபவம் தான். அவருக்கு என்றென்றும் மக்களாகிய நாங்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஆதரவு கொடுக்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அவருக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு இவ்வளோ பேர் வர்றாங்கன்னா உண்மையிலே அது கடவுளுடைய கிஃப்ட்டு தான் நான் சொல்கிறேன்.
சார், வேற என்ன படங்கள், என்னென்ன படம் சார் போயிட்டு இருக்கு?
இப்போ ஒரு 4 படம் போயிட்டுருக்கு. பிக்கப்பு, அப்புறம் தகடு தத்தம், அப்புறம் அண்டாக்கா கசம், அப்புறம் பவர் லட்டு, இப்படி ஒரு 4 படம் போயிட்டுருக்கு. 4லேயுமே நான் ஹீரோவாக தான் பண்ணுறேன்.
வேற பெரிய படங்கள் ஏதாவது பண்றீங்களா சார்?
பெரிய படம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு மாதம் இப்போ எலெக்ஷனால தள்ளி போச்சு. கண்டிப்பாக பெரிய படம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சார்,
சார், நயன்தாரா கூட ஒரு படம் பண்ற மாதிரி சொல்றாங்க, அது உண்மையா பொய்யா சார்?
நயன்தாரனா உள்ளூர் நயன்தாரா கூட தான் பண்ணணும்.
ஆனா டோர் மூடுங்கண்ணா, டோர் மூடுங்கண்ணா.
சார், இப்போ வனிதா விஜயகுமார் கூட நடிச்சிட்டு இருக்கேன். அந்த படம் எப்படி இப்போ போயிட்டு இருக்கு? ப்ராசஸ் எப்படி?
அது இப்போ பாதி வரையும் போயிடுச்சு. இன்னொரு 15 நாள் ஷூட் இருக்குது. அது முடிச்சுன்னா படம் ரிலீஸ் பண்ணிடுவோம். கண்டிப்பாக தீபாவளிக்கு ஒரு 2 படம் ரிலீஸ் ஆகுது. அதில் பிக்கப்புன்னு ஒரு படம்.
சார், இனிமேல் உங்களை ஹீரோவாக தான் பார்க்க முடியுமா, இல்லை பல காமெடி?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. ஹீரோ விரும்புகிறாங்க ப்ரொடியூசரு. ஆக்சுவலி நான் ஒரு காமெடி படம் தான் பண்ணுவேன். காமெடியன் தான் நான். அந்த ஆசைலாம் இல்லை தம்பி. என் உயிரில் மேலான ரத்தத்தில் ரத்தமான ரசிகர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த விழாவில் நான் கலந்துக்கல ரொம்ப பெருமைப்படுறேன். சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களும் நன்கு அறிந்தவர்கள், காவல்துறை சேர்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் மற்றும் ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ் அவங்க மேடத்துக்கும் மற்றும் டாக்டரு எல்லாம் பலதரப்பட்ட பேர் வந்திருக்கிறாங்க. சினிமா சம்மந்தப்பட்டவங்க, டிவி சீரியல் சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே வந்து விருந்து கொடுக்குற போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சாதாரண நிலையிலேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக இருந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு வளர்ந்துருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம்ஸ்லாம் தெரியும். நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம், அடுத்தவங்களை எப்படி மதிக்கணும், அடுத்தவங்களை எப்படி பாராட்டணும், அந்த மாதிரி அவர் ஷேக் வந்து என்னுடைய இனிய நண்பர். ஒரு பட பூஜையில் அவரை சந்தித்த ரொம்ப நாள் கழித்து சொன்னார், சார் நீங்கள் வாங்க, ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னாரு. சரி, மற்ற ஃபங்க்ஷன் நினச்சா ஆனால் அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் வந்து ஏழைகளுக்கும் சாதாரண தொழிலாளர்களுக்கெல்லாம் சேர்ந்து கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய வளர்ச்சி மேலும் மேலும் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவணும். நீங்கள்லாம் அவருக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்கணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. அவர் இந்த விழாவில் என்ன கூப்பிட்டதுக்கு, இந்த சின்ன பையனை கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இடையில என்னுடைய பிக்கப் படம், அதில் பல ரெண்டு பேர் பல விதமாக பேசி என்னை பேரை டேமேஜ் ஆக்கிட்டாங்க. ஆனால் அது உண்மையிலே அதெல்லாம் இல்லை. என்ன அந்த ஒரு ஜஸ்ட்டு 3.5 கோடி பேர் ஒரு ஃபோட்டோக்கு பார்த்துருக்குறாங்க. ஆனால் உண்மையில கல்யாணம் ஆன வரைக்கும் ஒரு 1000 பேர் கூட பார்க்கல. 3.5 கோடி பார்த்ததில்ல. எனக்கு அது ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சு. அந்த படப்பிடிப்பில் நான் கொஞ்சம் ஆர்வத்தோடு நடித்தேன். அது கீழே விழுந்து ஃபைனல் கார்டில் லேசாக அடிபட்டு இப்போ பரவாயில்ல. ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கும் போது நான் செத்துட்டேன்ட்டானுங்க. டிவி கிவி எல்லாத்துலேயும் பிளாஸ்டிக்ஸ் ஆயிடுச்சு. அது நான் தான் அவங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி நினைக்கிறேன். என்னுடைய இனிய நண்பர் இன்னும் மேலும் மேலும் அவர் வளர்ந்து இன்னும் நிறையா பேர்த்துக்கு அவார்டு கொடுக்கணும். அதுக்கு நீண்ட நாள் என்னுடைய ஆசை. எல்லாமல்ல இறைவன் அவரை வந்து நீண்ட ஆயுளோடு அவர் குடும்பத்துக்கு 100 வயசு வரையும் அதுக்கு மேலேயும் அவர் வாழணும். ஏன்னா சேவை வந்து ரொம்ப, நான் ஒரு பேசும்போது ரொம்ப எனக்கு ஒரு எனர்ஜியாக இருந்தது. ஏன்னா இத்தனை உயிரை காப்பாற்றிருக்காரு, இத்தனை பேர் அவர் மடியில் வந்து இறந்துருக்காங்கன்னு நினைக்கும் போது எல்லாத்துக்கும் இது ஒரு வந்து பிரம்மனா யமனான்னு கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மற்றவங்களுடைய மனிதாபிமானம், மற்றவங்க உயிரை காப்பாற்றும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் ஒவ்வொருத்தரும் நம்மளால் முடிஞ்ச வரையும் அடுத்த உயிருக்கு நம்ம உதவி பண்ணணும். அப்படி பண்ணும்போது கடவுள் நம்மளை வந்து ரொம்ப நல்ல நிலைமை கொண்டு வர. அந்த மாதிரி தான் நானும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அது இந்த மேடையில் நான் சொல்லக்கூடாது. இவரை தான் உயர்வாக பேசணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பி. ரொம்ப.